ஸ்டாலின் தொடங்கியது அவர் தலையிலே விழுந்தது மொத்த இண்டி தலையில் விழுந்த ஆப்பு. முதல்வர் ஸ்டாலினும் திமுக தொடங்கிய திட்டம் அவர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் விடிந்திருப்பது மிகப்பெரிய அதிருப்தியை திமுக மத்தியில் உண்டாக்கியுள்ளது. மேலும் முதல்வருக்கு இதுபோன்ற யோசனை யார் சொன்னது என மூத்த திமுகவினர் புலம்பி வருகின்றனர். இந்திய அளவில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. மாநிலங்களவை பட்ஜெட்டாக இருந்தாலும் மத்திய அரசின் பட்ஜெட்டாக இருந்தாலும் அன்றைய நாள் அது குறித்து விவாத பொருளாக இருக்கும். அதன் பிறகு அரசியல் தலையீடுகள் இல்லாமல் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வரவேற்பும் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பதும் வழக்கம். ஆனால் இந்த முறை தமிழ்நாடு புதுவிதமாக கோரிக்கை வைத்தனர். மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்பது எங்கும் இடம்பெறவில்லை, தமிழ் என்றும் கூட இடம்பெறவில்லை அப்படி என்று செய்திகளில் வெளியானது. அதை முதல்வர் பேசியது பெரும் கவனத்தை பெற்றது. என்னடா இது, ஒரு மாநிலத்தின் முதல்வர் தமிழ்நாடு வரவில்லை என்று பேசியது பொருளாதார ரீதியில் உள்ள பலரும் இது தவறான முன்னுதாரணம், இப்படி முதல்வர் பேசியிருக்க கூடாது என சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் சாமானிய மக்கள் மத்தியில் தமிழ்நாடு என்கிற பெயர் இடம்பெறவில்லை என பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் பல்வேறு தரப்பினரும் Annamalai உள்ளிட்ட பாஜகவினர் உள்ளிட்ட பலரும் நிதியமைச்சர் nirmalasitharaman முதற்கொண்டு இதற்கு விளக்கம் அளித்தனர். ஆனால் இப்பொழுது அவர்கள் பதில் கேள்வி எழுப்பியிருப்பது ஒட்டுமொத்த திமுகவையும் அதிர்ச்சி கொடுத்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழக பட்ஜெட் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்த போது எந்தெந்த மாவட்டத்தின் பெயரை உச்சரிக்கவில்லை என்று அவர்கள் ஒரு பட்டியலை வெளியிட்டுள்ளனர். அதில் தமிழகத்தில் இருபத்தி ஏழு மாவட்டங்களின் பெயர் இடம்பெற்றுள்ளது. அந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களில் அரியலூர், செங்கல்பட்டு, கடலூர், தருமபுரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், நீலகிரி, வேலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள் தமிழக பட்ஜெட்டில் ஒருமுறை கூட இடம்பெறவில்லை. தமிழ்நாட்டின் முதல்வர் ஏன் இத்தனை மாவட்டங்களை புறக்கணிக்கிறார், மாவட்டங்களின் பெயரை ஏன் சொல்லவில்லை என்று எதிர் தரப்பினர் கேள்வி எழுப்ப என்ன பதில் சொல்வது என தெரியாமல் தரதரவென முழித்து வருகின்றனர். அதாவது பெரிய அறிவாளி போன்று பேசுவதாக எடுத்த முன்னெடுப்பு இப்போது அவர்களுக்கு எதிராகவே வந்துள்ளது. ஒரு மாநிலத்தின் முதல்வரோ முதல்வருக்கு அறிவுரை கூறுவாரோ நீண்ட திட்டங்களின் அடிப்படையில் அறிவுரை கூறினார். அரசாங்கம் ஏற்றுக்கும், மக்கள் மத்தியில் மாற்றம் உண்டாகியிருக்கும். நேற்று மக்கள் மத்தியில் பேசியது தமிழகத்தை சேர்ந்த தமிழ்நாடு அரசே தமிழகத்திற்கு துரோகம் செய்திருக்கிறது, இத்தனை மாவட்டங்கள் பெயரை சொல்லவில்லை என இப்போது அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் குரல் எழுப்பி வருகின்றனர். பாஜகவுக்கு எதிராக முடியும் என திமுக எடுத்த திட்டம் இப்போது திமுகவுக்கு எதிராக முடிந்திருப்பதால் அப்போது அந்த பேச்சுவார்த்தையை கைவிட்டு அடுத்த கட்ட முயற்சிக்கு வேறு கதையை மக்கள் மனதில் உண்டாக்க முடியுமா என திமுகவுக்கு ஆதரவான ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், முதல்வருக்கு இதுபோன்ற ஐடியாவை கொடுத்தவர்கள் யோசித்து வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.